ஹாய் மக்களே, மூச்சுக்கு 30 வாட்டி அடுத்தவனை பற்றியே யோசிக்கிற மக்களே, அடுத்தவன் வீட்டில் ஒரு வாகனம் வந்தால் அந்த வாகனம் எப்படி வந்துச்சு, அந்த வாகனத்தை வாங்குறதுக்கு அவனுக்கு எங்காலம் காசு, இதெல்லாம் யோசித்து அடுத்தவனை பற்றியே யோசித்து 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 பிபி எல்லாம் கூடி அப்படியே நோய்வாய்ப்பட்டிருக்கிற அன்பார்ந்த மக்களே, அடுத்தவன் வாசலுக்கு எவனாச்சும் வந்தால் அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, இதெல்லாம் உத்து பார்த்து கொண்டு இருக்கிற என்னுடைய சமூகத்தில் இருக்கிற அன்பான மக்களே, இப்படி அடுத்தவனை பற்றியே யோசித்து யோசித்து வாழ்கிற உங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு ஒன்றை நான் இப்போ பதிவிட காரணம், நீங்கள்லாம் திருந்த வேண்டும், மனிதர்களாக வாழ வேண்டும். அதனால் இந்த வீடியோ இப்போ நான் எதுக்காக எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்னு சொன்னாக்கா, அட ஒரு நிமிஷம் கோல் வருது. ஹலோ, ஆ மச்சான் சொல்லு, என்ன செய்தி? என்ன கார் ஒன்று வந்திருக்குதா? யார் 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 யாருன்னு கொஞ்சம் பாரு, எத்தனை பேர் இறங்குறான்னு பாரு. அந்த வீட்டுக்கு தானே போகிறான்னு கொஞ்சம் பாரா. சரியா? ஓ விடாத விட இன்றைக்கு விடக்கூடாதா? அவன் எங்கே போகிறான், அவன் யார் வந்தவன், அவன் பேர் என்ன, எல்லாம் ஆராயணுமா? சரியா? ஓகே ஓகே ஓகே, நம்ம சரி மச்சான் வைடா, நான் இப்போ குழம்பு வீடு ஒன்று பண்ணிருக்கேன். சரியா? ஆ ஓகே, நான் என்ன பேசிட்டு இருந்தேன்? ஆ சரி, மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.